வேண்டான்னு சொல்லி தூக்கி கீழே ஊற்றக்கூடிய கஞ்சியை பயன்படுத்தி தாங்க நம்ம இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, குழந்தைங்களோட சாக்ஸ் எல்லாம் துவைக்கணும் அப்படின்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா என்ன தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம துவைச்சாலும் அதில் இருக்க கரை வந்து போகாது. ஏன்னா அவங்க வந்து டெய்லி கிரவுண்டில் போய் விளையாடிட்டு வர்றதுனால அழுக்காகவும் அந்த அழுக்கு அப்படியே போக போக வந்து பார்த்திங்கன்னா கரையாகவே மாறிடும். அது ஒயிட் கலர் சாக்ஸ்லாம் சொல்லவே வேணாம், பயங்கரமாக அழுக்காக இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து சாதம் வடித்த கஞ்சி எடுத்துருக்குறேங்க. இது கூடவே கொஞ்சமாக துணி துவைக்க பயன்படுத்தக்கூடிய பவுடர் நான் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. இது மூணு மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். இதை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து வாஷ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலான்னா லைட்டாக அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இது வந்து கை பொறுக்கிற அளவுக்கு மட்டும்தான் நான் இதை வந்து கஞ்சியை சூடு பண்ணுறேங்க. நல்லா கொதிக்கலாம் நான் விடலை. நம்ம கொதிக்கிற தண்ணியில் நம்ம துணியெல்லாம் நம்ம போட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்க நம்மளோட துணி வந்து சீக்கிரமாக நஞ்சு கிழிஞ்சு போயிடுங்க. அதனால் கை பொறுக்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். அதுவுமே எதுக்காக நம்ம சூடு பண்ணுறோன்னா அதில் இருக்கிறதுனா அழுக்குகள் எல்லாமே ஊறி வர்றதுக்காக தான் நம்ம வந்து போடுறோங்க. இதுவே உங்களால் வந்து இல்லை பொறுமையாக துவைக்கலாம் அப்படின்னா நீங்கள் காலைல இதை வந்து கஞ்சியில் ஊற வச்சுட்டு சாயந்தரமாக நீங்கள் இதை எடுத்து வாஷ் பண்ணலாம். நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து சாக்ஸை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த கரைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன் அந்த கஞ்சியிலேருந்து. ஏன்னா அந்த கஞ்சிலேயே அந்த அழுக்கு வந்து ஊறி கொஞ்சம் வந்து அந்த கஞ்சிலே வந்து போயிடுச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ப்ரெஷ் வச்சு நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நான் ப்ரெஷ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் துணி துவைக்கிற அந்த ப்ரெஷ்ஷுமே சாஃப்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கிறதெல்லாம் கூட யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்மளோட துணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை விழ ஆரம்பிச்சிரும். இல்லை நம்ம ரெகுலராக வந்து துவைக்கும் போது நம்மளோட துணி வந்து சீக்கிரமாக நஞ்சு கிழிஞ்சே போயிடுங்க. அதனால் சாஃப்டாக இருக்கிற ப்ரெஷ் எல்லாமே இருக்குது, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும், நான் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு கையில் நான் வந்து கசக்கிறேன். இதை கசக்கும் போதே கீழே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து அதிலிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இது வந்து ஈஸியாக உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு கிடையாது. ஒரு டைம்னாவது நான் இப்போ சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் கஞ்சியில் வாஷ் பண்ணி பாருங்கள். அடுத்த தடவையிலேருந்து நீங்கள் ரெகுலராக கஞ்சி வந்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ பாருங்கள், தேய்ச்சதுமே வந்து நல்லா அந்த அழுக்கு எப்படி ஃபஸ்ட்டு இருந்தது இப்போ பாருங்கள் அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. இப்போ நான் வந்து இன்னொரு சாக்ஸையும் இதே மாதிரியே நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். நான் உங்களுக்கு ஏன் இதை வந்து லென்த்தி வீடியோவாக நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னாக்க அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் வந்து வேறு ஏதாவது நான் யூஸ் பண்ணியிருக்கேனா இல்லை இதுலேயே நல்ல ரிசல்ட் இருக்குதா அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் லைவாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து வீடியோவை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணாமல் கூட நான் உங்களுக்கு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ப்ரஷ் பண்ணிட்டு நான் அப்படியே கசக்குனேன் இல்லையா, அதோட அதுக்கப்புறமா லைட்டாக மட்டும் சோப்பு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு லைட்டாக அந்த கஞ்சி தண்ணியை நான் தெளிச்சுட்டு அதே ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கிறேங்க.
ஸோ சூப்பரான ரிசல்ட் வந்து இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட சாக்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கரைகள் வந்து லைட்டாக படும்போதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல புதுசாகவே வந்து உங்களோட சாக்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல கரையாக போயிடுச்சு அப்படின்னாக்க அதை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் இந்த இதில் க்ளீன் பண்ணும்போது உடனேலாம் உங்களுக்கு ரிசல்ட் தெரியாதுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணும்போது தான் அந்த கரைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போகும். நீங்கள் ரொம்ப அழுக்கு படிஞ்ச சாக்ஸில் இம்மிடியட்டாக ரிசல்ட் வேணும் அப்படின்னா இது வந்து இம்மிடியட்டாக கொடுக்காதுங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. வெறும் சாதம் வடித்த கஞ்சி, உப்பு, பவுடர் மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இம்மீடியட்டாலாம் ரிசல்ட் இருக்காது. ரொம்ப கரையாக இருக்குன்னா ரெண்டு மூணு தடவை நீங்கள் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் கரைகள் இருக்குது அப்படின்னாவே நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து ரெண்டு தடவை நான் வந்து அலசிட்டேன். அலசினதுக்கப்புறம் இந்த சாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம துணி துவைக்கிறத விட அலசுறது ரொம்ப முக்கியங்க. அந்த தண்ணி கலர் வந்து நமக்கு நல்லா தெளிவாக சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் இந்த சாக்ஸில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க் வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அடைப்புகள் ஏற்படுங்க. இதுக்காகன்னு சொல்லி நம்ம இதை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள்லாம் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தாவே போதும். அதை வச்சு இந்த அடைப்பை நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு எம்டியான வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு அதோட அவுட்லெட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு வாட்டர் பாட்டிலை நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஏர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுட்லெட் மூலமாக அடைப்புகள் ஏதாவது இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து அதை கிளியர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அந்த தண்ணி வந்து கொஞ்சம் போக ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் அந்த ஓட்டைக்கிட்ட வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் விடுங்க. இன்னும் நல்லா ஃபோர்ஸாக உங்களோட தண்ணி வந்து போகணும் அப்படின்னாக்க இப்போ நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த தண்ணி இந்த மாதிரி சுற்றி விடுங்க. இப்படி சுற்றி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து தண்ணி போகும். இதனால உங்களுக்கு ஏதாவது அங்கே போய் அடைப்புகள் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணும். அதே மாதிரி திரும்பவும் அடைப்பு ஏற்படாமல் அந்த தண்ணி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கனாக்க சட்டுன்னு அது வந்து கொண்டு போயிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து மேலே இருக்கிற இதே மாதிரி இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து நம்மளோட சிங்கை வந்து நம்ம அடைப்பை நம்ம எடுத்துட்டோம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் இதே மாதிரி போட்டிருக்கிறேன், அதை என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டுலாம் நசுக்கிறதுக்காக இந்த மாதிரி குத்துற கட்டை வச்சுருப்போம். அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததுமே நல்லா இந்த மாதிரி பொங்கி வருங்க. இது கூடவே நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க.
நம்ம சேர்த்துருக்க இந்த பேக்கிங் சோடா, வினிகர் இது எல்லாமே அதில் இருக்க அழுக்குகள், கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. உங்ககிட்ட வினிகர், பேக்கிங் சோடா இதெல்லாம் இல்லை அப்படின்னா கூட லெமன் ஜூஸை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா லெமனோட தோலை வச்சு கூட நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணலாங்க. நம்ம இந்த குத்துற கட்டை வந்து கல்லில் வச்சுருக்கிறதுனால நமக்கு அழுக்குகள் படிஞ்சாலுமே நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், அதில் அவ்வளோ அழுக்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்குது அப்படின்றது நமக்கு அப்போ தாங்க தெரியும். அதே மாதிரி அந்த குத்துறது இருக்கு இல்லையா, அந்த கல்லையுமே நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா அந்த தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ப்ரெஷ் வச்சு நல்லா அதை வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கும் போது அதில் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அது அப்படியே வந்து இதில் ஸ்டோர் ஆகுங்க. நம்ம அடுத்து வேறு ஏதாவது வந்து இப்போது மிளகு, சீரகம் இதெல்லாம் நுணுக்கிறோம் அப்படின்னா கூட அதுலேயுமே ஒட்டிக்கிட்டு தாங்க போகும். இன்னொன்று நமக்கு இந்த மாதிரி ஈரமாகவும் இருக்கிறதுனால சீக்கிரமாக அதில் வந்து நிறைய பூச்சிகள்லாம் கூட வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க சூப்பராக உங்களோடது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீனாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.